ஹாய் மக்களே, நிஷா வந்து எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு இன்றைக்கி தக்காளி சாப்பாடு செய்கிறேன். என்ன நிஷா? ஆ, எனக்கு பிடிக்கும்னா?
ஆமாம், இல்லை செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு.
ஆ, நேற்று வந்து ஒயிட் பிரியாணி.
நேற்று சந்தையில் 1 கிலோ தக்காளி வாங்கினோம். அதனால சரி செய்யலாம் அப்படின்னு. தரணீஸுக்கும் சாப்பாடு வேற கொண்டு போகணும் 12 மணிக்கு, 12:30க்கு.
தியாவுக்கு தக்காளி சாப்பாடு பிடிக்காது, தர்ணீஸுக்கு பிடிக்கும். உங்களுக்கெல்லாம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மணியை பாருங்கள், மணி 11.
12:30க்கு இன்னும் 1.5 மணி நேரம் இருக்குது.
1.5 மணி நேரத்துக்குள்ளே செஞ்சிருவியா?
குக்கரில் வைக்கிறது தானே, விசில் வந்துடும் டக்குன்னு.
ஆ,
எல்லாத்தையும் தாளிச்சுட்டு அரிசெல்லாம் போட்டு தயிர் வெங்காயம்.
தக்காளி சாப்பாடுக்கு தொட்டுக்க தயிர் வெங்காயமா போட்டு தாக்கு. நல்லா கொத்தமல்லி தலையெல்லாம் போட்டு நல்லா மணக்க மணக்க இருக்கணும்.
ஓ ஆ
செஞ்சு கொடுக்குறது. என்னடி மாடு பிடிக்க கத்திக்கிட்டு இருக்கு?
ஏதாவது போடலைன்னா கத்திக்கிட்டு தான் இருக்கும்.
ம், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு போகிறதுக்கு நான் ஊருக்கு போகிறதுக்குள்ளேயும் ஒரு கோழி அடித்து போட்டு தாக்கிறது. என்ன
போடு தாக்கு,
போட்டுடலாமா நாளைக்கு? வேணாம். ஆ,
போடு, தியாக்காக அது போடு.
நாட்டுக்கோழி ஆ 2 கிலோ வரும்ல?
ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு தியாலாம் நாட்டுக்கோழி சாப்பிட்டு.
ம், அப்போ நாளைக்கு போட்டுருவோம். ஆ, நாளைக்கு என்ன கிழமை? வியாழக்கிழமை தானே?
ஆமாம், இன்னைக்கு புதன்கிழமை, நாளைக்கு வியாழக்கிழமை.
சாப்பிட்லாம் விடு. நாளைக்கு கோழியை போட்டுருவோம். ரைட், கோழியை போட்டு போகையில் ஒரு 4 குஞ்சு வாங்கி தந்துட்டு போகிறேன், வச்சுக்கோங்க, வளர்த்து வைங்க.
ம்.
ம், ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நிஷா சமைக்கட்டும்.